Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி ஒரு சூப்பரான கூட்டு தான் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு பைத்தம்பருப்பு நல்லா ஒரு டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. என்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா காயும் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். நீங்களும் உங்ககிட்ட கூட்டுக்கு என்ன தேவையான காய் இருக்கோ எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு காயில் கூட நீங்கள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பருப்பை நம்ம கீழே போட்டுடலாம் ஒரு பாத்திரத்தில். மேலே அந்த காய்கறியை போட்டுட்டு நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுடுங்க. ஸோ that இதை நல்லா குக்கரில் வச்சு ஒரு 3 விசிலுக்கு வந்து எடுத்துக்க போகிறேன். நல்லா காய் வெந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேங்காவை தான் இன்றைக்கி அரைச்சி விட்டு இந்த கூட்டு பண்ண போகிறேன். தேங்காய் நல்லா ஒரு பெரிய தேங்காவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் கூட்டு வந்து சுவை வந்து சூப்பராக இருக்கும். இது கூட சேர்த்து என்னென்ன அரைச்சிக்க போகிறேன்றதை வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு வாணானில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த கூட்டு பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கடுகும் ஜீரகமும் போட்டுக்கலாம், நல்லா பொரியட்டும். இப்போ இந்த வேக வச்சுருக்கிற பைத்தம் பருப்பு காய் ரெண்டுத்தையுமே வந்து இந்த பேனில் விட்டுடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது கொட்டும்போது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காவை நம்ம மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட இன்றைக்கி பச்சை மிளகா தான் போட போகிறேன். காரத்துக்கு ஒரு 7 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்ச கடலை எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே தண்ணி விட்டு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த காய் வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சதுனால கொஞ்சம் பச்சை போயிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டையும் நம்ம இது கூட போட்டுடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை மேலே அழகாக தூவிட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. இது மிளகு கூட்டு, பால் கூட்டு எப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். அடுத்து மஞ்சள் பூசணிக்காவை காய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடையே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிம்பிள். ஆனால் சிம்பிளாக இருந்தாலும் சில சமயம் வந்து டேஸ்ட்டாக வரும்ல, அந்த மாதிரி காய் தான் இது. கடுகு போட்டுக்கலாம். இன்றைக்கி பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். நான் ஒரு 6 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காயும் இதில் போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. காய் நல்லா அந்த ஆயில் கூடயே சேர்ந்து நல்லா வதங்கும். கருவேப்பிலையும் மேலே தூவிட்டீங்க அப்படின்னா உப்பு போட்டுட்டீங்க, இறக்கிட்டீங்க, ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் காயும் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் விட வேணாம். கண்டிப்பாக இந்த 2 மெனுவுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் JS Diary ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், டேக் கேர், வணக்கம்.